ஐயா, பிறந்த நாளில் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாமா ஐயா?
அதாவது ஒருவர் பிறந்த நாள் அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, பிறந்த நாள் அன்று உடல் அதிகமான குளிர்ச்சி தரக்கூடிய நாள். அந்த நாள்ல வந்து இவங்க இன்னும் மேலும் குளிர்ச்சியை கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அன்னைக்கு உடல்நிலை மோசமாக மாறும். அதனால பிறந்த நாள்ல எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாது. சரியா? குருவே சரணம். அடுத்தது.
ஐயா, ஹோமம் நடத்தும் பொழுது குண்டத்தில் போடும் நாணயத்தை வீட்டில் வைக்கலாமா ஐயா?
அதாவது ஏக குண்டத்தில் போடக்கூடிய, அதாவது பூர்ணாவதியில நிறைய நாணயங்கள் போடுவாங்க. அதை வந்து ஓம குண்டத்துல போட்டாங்கன்னா அதுல இருந்து 3 நாள் அல்லது 5 நாள் அல்லது 7 நாள் இல்லை 9 நாள், இப்படி இத்தனை தினங்களை கழித்து அந்த நாணயங்களை கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒண்ணு. வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கணும். வைத்தால் நிறைய பணங்கள் சேரும். அதே போல் பல வகையான பூர்ணாவதியை போட்டு ஏகம் வளர்த்துற இடத்துல அந்த நாணயமும் அக்னியில் வளர்வதனால் அந்த வீட்டுக்கே அது போய் சேர வேண்டியதுனால நிறைய நன்மைகள் நடக்கும். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, குலதெய்வம் கோயிலுக்கு அகல் விளக்கு வாங்கி கொண்டு போறாங்க ஐயா. அதுல சில விளக்குகள் உடைஞ்சிருக்கு ஐயா. அதோட அது நன்மையா தீமையாங்க ஐயா?
நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை பார்க்குற நேயர்களுக்கு இது போல பல வகையான ரகசியமான கேள்விகளை நீங்க உடனுக்கு உடனே தெரிஞ்சுக்கணும்னு விரும்பி நிறைய புகார் பெட்டியில எழுதி போட்டிருக்காங்க. அதை இந்த மாதிரி நேரம் கிடைக்கும் போது நாங்கள் அதை எழுதி வச்சு தம்பியை கேள்வி கேட்க சொல்லி நாங்கள் பதிலாக சொல்லிட்டு வரோம். எல்லோரும் லைவ் ப்ரோக்ராம் போடுங்க, லைவ் உங்களை வந்து நாங்கள் நீங்கள் பேசுறத கூடவே உட்காந்து பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி கேட்ட அன்பர்களுக்கு எல்லாருக்குமே இது லைவாக போட்டுட்டு பிறகும் நாங்கள் அதை சேனல்லையும் வெளியிட்டிருக்கோம். தயவு செஞ்சு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்க. ஐயா கேட்ட கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு அகல் விளக்கு வாங்கி கொண்டு போறோம், அதுல 2-3 உடைந்து விட்டால் அதில் ஏதேனும் குத்தமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது விளக்கு தரமா இருக்கிறதா அப்படின்னு முதல்ல பார்த்துக்கணும். அதே விளக்கு நெருக்கடியில வேற பொருட்களோடு சேர்த்தி கொண்டு போகும்போது கண்டிப்பா மனிதனே வந்து இறந்து விடுகிறார். அது போல பொருளுக்கு உத்தரவாதம் கிடையாது. தனியா விளக்கை எடுத்துட்டு போகும்போது கண்டிப்பாக உடைந்தால் ஏதேனும் அங்கே விபரீதம் இருக்குது என்றது அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவர்களுடைய யார் எடுத்துட்டு போனாங்களோ அவங்களுடைய பேர்ல ஒரு அர்ச்சனை வைப்பதும் பால் பூஜை கொடுப்பதும் ரொம்ப ரொம்ப உத்தமம். அப்படி விளக்கு உடையுது அப்படின்னா உங்களுக்கு முன்கூட்டியே அறிகுறி காட்டுதுன்னு அர்த்தம், ஏதோ விபரீதம் வருதுன்னு. அதனால அர்ச்சனை செய்கின்ற போது அவர்களுடைய பேருக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அது எச்சரிக்கைப்படுத்துது. சரியா? குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, ஒரு பெற்றோர் இறந்துட்டாங்க ஐயா. அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பெண் குழந்தை அந்த பெற்றோருக்கு திதி கொடுக்கலாமா ஐயா?
குருவே சரணம். அதாவது பெண் குழந்தை மட்டும்தான் அந்த வீட்டுல, ஆண்கள் அல்ல. ஆனா பிறந்தவர்கள் இருவரும் இறந்து விட்டார்கள் அப்படின்ற பட்சத்திலே அந்த வீட்டுக்கு மூத்த மருகன், அதாவது இந்த பொண்ணுடைய கணவர் இருப்பார் இல்லையா, கணவர் திதி கொடுக்கலாம். இந்த பொண்ணு மட்டும் தனியா உட்கார்ந்து திதி கொடுக்க கூடாது. சரியா? அதே மாதிரி அமாவாசை வழிபாடு இதெல்லாம் செய்யலாம். அமாவாசைக்கு காக்காய்க்கு அன்னம் வைப்பது செய்யலாம். அப்படி இந்த பொண்ணு மட்டும்தான் திருமணம் ஆகல, இந்த பொண்ணு தான் வந்து நமக்கு திதி கொடுக்கணும் அப்படின்னா காசிக்கு அந்த பக்கம் கயா இருக்கு இல்லையா, புத்த கயா, புத்த கையால போய் நீங்க கண்டிப்பா திதி கொடுக்கலாம். ஏன்னா அங்கதான் பெண்களும் திதி கொடுக்கிற தன்மை உண்டு. அதாவது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. ஒரு சில மரத்துல இளநிகள் நல்ல ருசியாக இருக்கும், ஒரு சில மரத்துகள் இளநிகள் வந்து உப்பு கரிக்கும். அதுபோல் பெண்கள் திதி கொடுக்கிற ஒரு இடம் புத்தகயா. புத்தகயால போய் கொடுக்கலாம். இங்க கண்டிப்பா கொடுக்க முடியாது. அவர்களுடைய கணவர்களோடு சேர்ந்து திதி கொடுப்பது உத்தமம். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
லைவ்ல ஓடிட்டு இருக்கா? கமெண்ட்ஸ்லாம் நல்ல விதமா வருதுங்களா? குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, வீட்டில் துளசியும் வில்வமும் சேர்த்து வளர்க்கலாமா ஐயா?
அதாவது துளசி செடிகளையும் வில்வ மரங்களையும் ஒரே இடத்தில், வில்வ மரத்துக்கு அடியில துளசிகளை கண்டிப்பாக வளர்த்தலாம். துளசி யார் என்று முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். துளசி வந்து லட்சுமி. துளசி வருகிறாள் என்றாலே அந்த இடத்தில் முதலில் துன்பம் ஓடி போகும். அந்த குடும்பத்தில் நுகர்வோர் பிரச்சனை சுத்தமா தீர்ந்துவிடும். துளசி தீர்த்தம் பருகினாலே உடல் துர்நாற்றம் ஓடிவிடும். அப்ப லட்சுமி வரான்னு அர்த்தம். அப்பேற்பட்ட துளசி லட்சுமி வீட்டுக்குள், அதுவும் அவளுடைய அண்ணன் சொல்லக்கூடிய யாருடைய சிவனுடைய அனுகிரகத்தினால் வளருவது ரொம்ப ரொம்ப புனிதம், நல்லது. அதாவது வில்வம் என்பது சிவன், துளசி என்பது லட்சுமி. இவர்கள் இருவரும் சேர்ந்து இருந்தாலே அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய தெய்வ கடாட்சம் கிடைக்கும். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
ரெண்டும் சேர்ந்து வளர்த்தலாம், அதுல எந்த ஒரு ஒளிமையும் கிடையாது.
ஐயா, வேண்டுதல் ஒருத்தங்க வந்து சாமி கிட்ட வந்து வேண்டுதல் வச்சுக்கிறாங்க ஐயா. அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அந்த வேண்டுதலை சாமிக்கு பண்ண முடியலன்னா அதனால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா ஐயா?
அதாவது ஏழையோட வேண்டுதல் 7 வருடம். ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்க, அந்த குழந்தை பிறந்துருது. அவங்களால மீண்டும் மீண்டும் நிறைய துன்பங்களை அடைவாங்க. ஏன்னா காரணம் ஏன்னா, இறைவனால் கொடுக்கப்படுகின்ற பொருள் கொஞ்சம் தாமதமாகும், ஆனால் கொடுத்து விடுவார். அந்த பொருளை கொடுத்துட்டு அதிலிருந்து துன்பத்தை அதிகமா கொடுப்பார். அது ஒரு கேள்வியே இருக்கு. இறைவன் வரத்தில் பிறக்கின்ற பிள்ளைகளால் அந்த குடும்பத்திற்கு பாதிப்பு இருக்கான்ற கேள்வியை நம்ம அடுத்தது பார்க்கலாம்.
அப்படி வேண்டுதல் 7 வருடங்கள் ஆகலாம். ஏன்னா ஜென்மத்துக்கு 3 வருடம். சரியா? அப்ப 7 வருடங்கள் அந்த குடும்பம் தாங்கும். 7 வருடங்களும் அதை செய்ய முடியலன்னா கண்டிப்பா அந்த குடும்பத்துல சின்ன சின்ன அசைவுகள் வரும். தெய்வம் வந்து கேட்கும், எனக்கு இதை செய்யுங்க. கனவுல வந்து போய் போய் அவங்கள தொந்தரவு பண்ணும். அதனால பெரிய அளவுக்கு பண்ண முடியலனாலும் சிறிதளவாவது கண்டிப்பாக பண்ணலாம். அப்படி பண்ணால் எந்த தொல்லையும் வராது. அப்படி பண்ணாமல் விட்டால் அதை விட பெரிய அளவுக்கு அந்த கோவிலுக்கு வட்டி முதலாம் கணக்கு போட்டு கண்டிப்பா வாங்கிரும். ஏன்னா பரமாத்மா வந்து நேர்மையானது, இறைவன் நேர்மையானவன், இயற்கை நேர்மையானது. இது ரெண்டும் ஒன்னா இணையுது. இயற்கை தான் இறைவன். சரியா? அந்த பரமானந்தம் என்பது தனக்குள் விதைக்கப்பட்ட ஒரு விதை. இவங்க வேண்டுதல் எதுக்காக வைக்கிறாங்க? சுயநலமாக வைக்கிறாங்க. நான் இதை செய்கிறேன், எனக்கு இதை கொடு என்று கேட்கிறாங்க. ஆனா சாமி வேண்டுதல் கேட்பதல்ல, வேண்டுதல் கேட்கறதில்ல. அது வந்தாலே நீ புனிதமா வா, உனக்கு புண்ணியத்தை கொடுக்குறன்றாரு. அப்படி அவங்களே சொல்லுவதின் காரணமாக அவர்கள் செய்வதுதான் நல்லது. 7 வருடத்துக்குள்ள செய்து கொள்ளலாம். அப்படி செய்தால் நல்லதுதான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உயிர் போகும் அளவுக்கு இறைவன் தண்டிக்க மாட்டார். வட்டியும் முதலி சேர்த்தி வாங்கிக்குவார். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, ஒரு குடும்பத்துல தொடர்ச்சியா அப்பா, அம்மா 2 பேரும் இறந்து போறாங்க ஐயா. அவங்க 2 பேருக்கும் சேர்ந்து திதி குடுக்கலாமா ஐயா?
அதாவது அவங்க 2 பேருக்கும் சேர்ந்து ஒரே தேதியில 2 பேருக்கும் கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து அம்மாவுக்கு ஒரு தடவை, அப்பாவுக்கு ஒரு தடவை இப்படி போய் கொடுக்க முடியாது. 2 பேருக்கும் இணைந்து கொடுத்துடலாம். ஆனா அதாவது திதி, பிண்டம், சரியா, காரியம், சடங்கு, சம்பிரதாயம் இப்படி நிறைய இருக்கு. மொத்த டோட்டல் வம்சத்துக்கும் சேர்த்தி கொடுக்கலாம். இதுல தனித்தனியா பிரிச்சு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, நண்பர்களுக்கு, அக்காமார்களுக்கு, அதே மாதிரி சித்தப்பா, பெரியப்பா, அண்ணமார்கள், தம்பிமார்கள், ஊரில் உள்ள நண்பர்கள், நிறைய பழக்கம் பழகியவர்கள், இப்படி தெரிந்தவர்களுக்கு, முகம் தெரியாதவர்களுக்கும் சேர்த்து கொடுக்கலாம். திதி கொடுப்பதனால் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. சேர்ந்தே கொடுக்கலாம். ஆனால் திதி என்பது அந்த இறந்த நாளில் வரக்கூடிய திதி தான். அதனால நிறைய பேர் திதி வர்றப்ப கொடுக்கறது கிடையாது. மொத்தமா போனோம், இன்னைக்கு கடற்கரைக்கு போயிட்டோம், இன்னைக்கு திதி கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுக்குறாங்க. அதுக்கு பிண்டம் கொடுக்கறது பேரு. கண்டிப்பாக கொடுக்கலாம். அதனால எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. குழம்பிக்க வேண்டியதும் இல்லை. குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, பெண்ணின் வயதுக்கு வந்த நேரம் வைத்து ஜாதகம் கணிக்கலாமா ஐயா?
குருவே சரணம். நிறைய பேர் ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பிறந்ததுக்கான நேரம் காலம் இல்லை என்றால், அவங்க வயதுக்கு வந்த நேரங்காலத்தை வைத்து, அதாவது அவங்க வயதுக்கு வந்த நேரத்தையும் அன்னைக்கான டேட்டையும் வைத்து ஜாதகம் கணிக்கிறார்கள். அது ஒரு சின்ன ஒரு கதை சொல்லிடுறேன். ஒரு செடியை நடுவதல்ல, விதையை நடுகிறாள். அது பூ செடியோட விதை. இப்ப அந்த விதை முதலில் முளப்பு விட்டு செடியாக மாறுகின்றது. அந்த செடி பூ பூக்கின்ற நேரம் வருகின்றது. சரியா? செடி பூ பூக்கின்ற நேரம் வருகிறது. இனி அந்த செடி மாதம் மாதம் தினமும் பூ வைத்து கொண்டுதானே இருக்கும். பூ பூத்து கொண்டே இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
சரியா? பூ, பிஞ்சி, காய், கனி என்று வைத்து கொண்டே இருக்கும். அப்போது ஒரு பெண் குழந்தை முதலில் பெரியவளாக மாறுகிறாள். அதுதான் வயதுக்கு வர்றது. இப்ப வயதுக்கு வர்றது மாதம் மாதம் அவர்கள் மாதவிடாய் ஆகி கொண்டுதான் இருப்பார்கள். அதற்காக அந்த ருதுவான ஜாதகத்தை எடுத்து வைத்து அதனால் குழப்பத்தை கொடுப்பதை விட அவர்களுடைய பேர் பொருத்தத்தை வைத்தோ இல்லை பேரு வைத்தோ அவங்களுடைய வாழ்க்கையை ஈஸியாக கணித்து விடலாம். புரிகிறதா?
புரியுது ஐயா.
அப்படி அவர்களுடைய வயதுக்கு வந்த நேரங்காலத்தை வைத்து திருமணம் செய்தால் கண்டிப்பாக நிறைய குழப்பங்களை சேருவார்கள், குழப்பங்கள் அடைவார்கள். அப்படி பண்ணுவது தவறு, பண்ணக்கூடாது. குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. ஐயா, ஒருவருடைய வாழ்க்கை தரம் தரமட்டமா ஆயிடுதுங்க ஐயா. அதுக்கு வந்து குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ காரணமாகும் ஐயா?
அதாவது ஒருத்தர் பெரிய புகழாரத்துல இருக்காரு, திடீர்னு அவர் வந்து தரமட்டமா ஆயிட்டாரு, அதாவது மொத்த லாஸ் ஆயிட்டுது. இதுக்கு குலதெய்வம் தான் அப்படின்னு. அதாவது இன்னைக்கு ஒருத்தர் எனக்கு போன் பண்றாரு, சேலத்துல இருந்து போன் பண்ணி அழுகிறார். பெரிய கோடீஸ்வரன், பெரிய கோடீஸ்வரன். அவருக்கு 2 பெண் குழந்தைகள். பெண் குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகி எல்லாத்துக்குமே பையன் பிறந்துடுது. இப்போ வந்து தன்னுடைய மனைவி கிட்ட பெட்ரோலுக்கு காசு வாங்குறத ரொம்ப மன வருத்தத்தோட என்கிட்ட பேசுறார். ஐயா, நான் உயிரோட இருக்கலாமா? என்னுடைய குலதெய்வம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? அங்காள பரமேஸ்வரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நான் உயிரோட இனிமேலும் இருக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கும் போதும் உங்களுக்கு எல்லா தெய்வமும் இணையாகவோ துணையாகவோ இருப்பதல்ல. நீங்கள் இன்று தெருவுக்கு வந்து தரமட்டமானாலும் சரி, உங்களுக்கு குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ பக்கத்தில் வருவதல்ல. இதெல்லாம் யாரை வைத்து கணிக்கிறார்கள்? இதெல்லாம் எதுக்கு வருது? நேரங்காலத்தின் அடிப்படையில் அந்த நவ கிரகங்களின் சார்ந்தே நடைபெறுகிறது. நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க, இன்னைக்கு என் தெய்வம் கை விட்டுருச்சு, இன்னைக்கு என் தெய்வம் நிறைய எனக்கு கொடுத்துருச்சு. இது தவறான ஒண்ணு. தெய்வங்கள் எதை சார்ந்து போகுது? நல்லவர்களுக்கு அவர்கள் செய்த புண்ணியத்தை கணக்கெடுத்து இவனுக்கு கொடுக்கின்ற வாழ்க்கை தான் டிபார்ட்மெண்ட். அவங்க டிபார்ட்மெண்ட். நான் ஒண்ணு சொல்றேன், நகை திருடு போய் அந்த நகைய நீங்க இராணுவத்திடத்திலேயோ தீயணைப்பு இடத்திலேயோ சொன்னா கேக்குவாங்களா?
அவங்களும் பாதுகாப்பு உடை தான் போட்டிருக்காங்க. அவங்க கேட்க மாட்டாங்க. ஒரு பாம்பு வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருது. அந்த பாம்பை பிடிக்கிறதுக்கு போய் நீங்க போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்ல மருத்துவத்துறையிலயோ நீங்க கேஸ் கொடுத்தா எடுப்பாங்களா? அது தீயணைப்புல தான் சொல்லணும். அந்த மாதிரி குலதெய்வம் தன்னுடைய குலத்தில் செய்த பாவ கணக்கை எடுத்தே தனக்கு கொடுத்தது. அதை நீ சீக்கிரமா விரயம் பண்ணிட்ட, சீக்கிரமா காலி பண்ணிட்ட. அப்ப இனிமேலும் கேட்டா எப்படி கிடைக்கும்? அதனால இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ அவர்களுக்கு பாடம் புகுட்டுவது அல்ல. நவகிரகத்தின் வேலையும் அவர்களுடைய வயதும். ஒவ்வொரு கிரகமும் தசா புத்தி 17 வருஷம், 18 வருஷம், 19 வருஷம், 20 வருஷம், 7 வருஷம், 6 வருஷம், இப்படி வருஷ கணக்குல ஆட்சி செய்யுது. சரியா? இப்படி வருஷ கணக்குகளை ஆட்சி செய்கின்ற போது தசா புத்தியிலே தசா வருஷ கணக்கு, புத்தி மாத கணக்கு, அதுவும் வருஷ கணக்கு, இப்படி வேலை செய்யுது. அவர்களின் சூழ்ச்சியாலே உங்களை வேறறுக்கப்படுகின்றது. அவர்களுடைய சூழ்ச்சியாலே. இதுக்கு முழுக்க முழுக்க நவகிரகங்கள் தான் ஒவ்வொரு மனிதனையும் இயக்கி கொண்டிருக்கிறது. அதனால நீங்க குல தெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு என்ன பண்ணுது? உயிரை பாதுகாத்து வைத்து, உயிரை பாதுகாத்து வைத்து எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் என்னையே நினை மகனே, உன் உயிரை நான் பாதுகாத்து உன்னை நான் இன்னும் 2 வருடங்கள் பொறுத்து இரு, மீண்டும் உனக்கு அந்த நவகிரகத்தின் தொல்லையை போக்கி நல்ல நிலை உருவாக்கும் அப்படின்னு தான் குலதெய்வம் பிடிச்சி வைக்குது. இஷ்ட தெய்வமும் அப்படிதான். இஷ்ட தெய்வம் என்பது நண்பன், எல்லாத்தையும் சொல்லிடலாம். குலதெய்வம் என்பது தாய் தந்தை போன்று, அவ்வளவு சீக்கிரம் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. சரியா? அதனால நிறைய பேர் சாமி திட்டி நோக்கானுங்கிறது, உனக்கெல்லாம் என்ன குறை வச்சேன், பாலா ஊத்தனே, இலை போட்டு சோறா படைச்சனே, எனக்கு நீ என்ன செய்த, செத்து போட்டா, இதெல்லாம் வந்து வெட்டியான பேச்சு. சரியா? அதுவும் கூட சேர்ந்துதான் அழுவும். உன்னை போல அந்த தெய்வத்துக்கு பல லட்சம் பேர் குலதெய்வமா இருப்பான். பல லட்சம் பேரும் திட்டின்னு உக்காந்துதான் நல்லதா? அதுபோல இஷ்ட தெய்வமும் குலதெய்வமும் உங்களுக்கு கொடுப்பது அல்ல. நவகிரகங்கள் சாட்சிப்படியே நடந்து கொண்டிருக்கு. நீங்களும் உங்க முன்னோர்களும் முன்ன ஜென்மத்தில் செய்த, தம்பி அதை இழுக்கக்கூடாது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை. ஆமா, அந்த நீங்க செய்த பாவத்தை பார்த்து அதை எப்ப தீருதோ அப்பதான் உங்களுக்கு புண்ணிய கோட்பாடு கொடுக்குறாங்க. குருவே சரணம். இதுக்கான விளக்கம் புரிஞ்சுதா?
குருவே சரணம். புரிஞ்சுதுங்க.
இல்ல வேற ஏதாவது விளக்கம் இதுக்கு இந்த கேள்விக்கு?
இல்லைங்க ஐயா.
குருவே சரணம்.
ஐயா, தாய் தந்தை மகனுக்கு இல்ல மகளுக்கோ கொடுக்கும் சாபத்திலிருந்து தப்பிக்க ஏதாவது வழிமுறை இருக்கா ஐயா?
அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு தாய், தந்தை குழந்தைகளுக்கு சாபம் குடுக்குறாங்க. எப்ப குடுப்பாங்க அப்படின்னா, அவங்க சொல்ற வேலைய செய்யலன்னா குடுப்பாங்க. அடுத்ததாக அந்த தாய், தந்தை நம்பிக்கை வைத்திருப்பாங்க. நம்மளுடைய பையன் தான் நம்மள வந்து மிகப்பெரிய எல்லைக்கு கொண்டு போகப் போறான். அவன் நல்லா படிச்சு வேலைக்கு போகப் போறான். நம்மள பெரிய அளவுக்கு கொண்டு போய் நம்மள உட்கார வச்சு பார்த்துக்குவான்னு நினைக்கும்போது, அந்த குழந்தைக்கு ராகு நேரம் ஸ்டார்ட் ஆனால், அந்த குழந்தை இன்னொரு பெண்மங்கையை கையில் பிடித்து ஓடி போயிரும். ஓடி போயிருவான். அப்ப என்ன பண்றான் அப்பா அம்மாவுக்கு? நம்பிக்கை துரோகம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? சாபங்களை சபிப்பார்கள். டேய், மலை போல உன்னை நம்பன்னே, எவளுக்கோ ஒருத்திக்காக எங்களை விட்டுட்டு போயிட்டியே, அப்படி இப்படின்னு சாபங்களை அள்ளி தெளிப்பாங்க. ஒரு வீட்டை உருவாக்கியவனுக்கு இடிப்பதற்கு உரிமை உண்டா இல்லையா?
உண்டு ஐயா.
உண்டுதானே?
உண்டுங்க ஐயா.
அப்ப குழந்தையை பெற்றெடுத்த தாய் தந்தை சாபம் உடனடியாக அவனை வந்து சேரும். அதே பெண் பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பெண் பிள்ளை சொல்லும் சின்ன வயசுல, தங்கம் நீ என்னவா படிப்ப? அம்மா நான் கலெக்டரா படிப்பேன், இல்ல டாக்டரா படிப்பேன்னு சொல்லும். 16 வயசு தாண்டும் போதுதான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கே ஒரு வேலி போட வேண்டியது வரும். காரணம், அவ இஷ்டத்துக்கே முடிவெடுப்பா. 18 வயசு ஆயிட்டா அப்பா அம்மா கிட்ட கேட்பா, ஏன் எனக்கு தகுதி இல்லையா? எனக்கு தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை இல்லையா? இது ஜனநாயக நாடு இல்லையா? அதாவது எல்லாத்துக்கும் அப்பா அம்மா வேணும். அந்த இடத்துல மட்டும் தன் தாய் தந்தையை வெட்டி விடுகிறார்கள். அப்ப அந்த இடத்துல தாய் தந்தை கேட்கறது, என் வயிறு எரிவது போல் நீ ஒரு நாள் எரிவாய். அந்த சாபம் உடனே படும், உடனே பற்றும், அப்போதைக்கே படும். பெரியவர்களுடைய சாபம் கேடு. முன்ன ஜென்மத்தில் வாங்கியவர்கள் இந்த ஜென்மத்தில் எக்கச்சக்கமா என்னை வந்து அணுகிறாங்க. அதுக்கு விமர்சனம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால இந்த ஜென்மத்தில் வாங்கும் நேரடி தாய் தந்தை சாபம் கண்டிப்பாக உன்னை சேரவில்லை என்றாலும் நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை சேரும். அதனாலதான் இது ஒரு சின்ன கதை சொல்றேன். இது நாட்டு மக்களுக்கு தேவையான கதை. அதாவது 2 பேர் ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டல்ல வந்து நீங்க சாப்பிடும் சாப்பாட்டு பில்லை நீங்க கொடுக்க தேவையில்லை, உங்க பேரன்மார்கள் கொடுத்தால் போதும்னு எழுதிடுறாங்க. எழுதி போர்டு வச்சிருக்காங்க. இப்ப நீ நானுமே போறோம்னு வச்சுங்களேன், பாக்குறோம், அடட நம்ம சாப்பிட்ட பில்லை பேரமாரு தான் கொடுக்கறதா, அப்ப நல்லா மூக்க முட்டை சாப்பிடலாம் வாங்கன்னு 2 பேரும் உள்ள போயிடுறோம். எங்க ஹோட்டலுக்குள்ள. அப்ப உள்ள போய் நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு ஒரு 10,000 பில்லு ஆயிருது. ஃபுல்லா வெட்டி சாப்பிட்றோம். சரியா? சாப்பிட்டுட்டு இதுல வேற பார்சல் வேற, தெரியாதா? ஓசுனா நம்ம சும்மா விடுவோமா? ஃபுல்லா சாப்பிட்டு பார்சல் ஒரு 10,000 ரூபாய் பில் வந்துடுது.
<laughs> சரி நாங்க போயிட்டு வரோம். ஹோட்டல் ஓனர்கிட்ட, ஐயா நாங்க போயிட்டு வரோம், ரொம்ப சந்தோஷம், சூப்பரா இருந்தது சாப்பாடு, ரொம்ப பிரமாதம். சரி எங்க பில்லை எங்க பேரமார் வந்து தந்துருவாங்கன்னு சொல்லிட்டு வெளியே வரோம். ஐயா கொஞ்சம் நில்லுங்க, உங்க பில்ல உங்க பேரமார் தந்துருவாங்க, ஆனா உங்க தாத்தமார் சாப்பிட்ட பில்லு 22,000 ரூபாய் இருக்குது, கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்க 2 பேரும் கொடுத்துட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தாய் தந்தையிடத்தில் வாங்கிய சாபத்தை நம்ம கழிக்கலைனாலும் நம்ம பேரமார்கள் கிட்ட வந்து மாட்டிக்கும். அதான் தாய் வழி கர்மா, தந்தை வழி கர்மா, இதெல்லாம் சாபக்கேடு. அதாவது சூரியனில் கேது இருக்கும் அல்லது ராகு இருக்கும், சந்திரனில் ராகு அல்லது கேது கூட்டா சேர்ந்து உட்காந்துருவாங்க. இதெல்லாம் அந்த கர்மா தான். அதனால கண்டிப்பாக பெரியவரிடத்திலே சாபம் வாங்காத அளவுக்கு நடந்துக்கணும். காரணம் ஏன்னா, இப்ப இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம், உனக்கு படிக்க வேண்டிய வயசுல நீ படிக்கிறதுக்கு தான், உன்னுடைய வேலையே படிப்பு தான், நீ படிச்சுக்கோ. அதுக்கப்புறம் படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் உனக்கு கல்யாண வாழ்க்கை, அப்ப நீ காதலிச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ. படிக்கும் போது அடுத்த வேலையை நீ எதுக்கு செய்யற, எதுக்கு சாபத்தை வாங்குற? ஒரு பெரியவங்க உங்களை கஷ்டப்பட்டு அவங்க சாப்பிடாம படிக்க வைக்கிறாங்க, அவங்க சொல்லக்கூடிய வேலையை நீ செய்யணும்ல, நீ செய்யாம எதுக்கு சாபம் வாங்குற? புரியுதா? அதனால சாபம் கண்டிப்பாக படும். அந்த சாபத்தை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நீங்க கேட்ட கேள்வி சரியா? பிறந்த நாள் வரும். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த நாள் வரும். அந்த பிறந்த நாளில் தன்னுடைய தாய் தந்தை பேசலனாலும் பரவாயில்ல, நேரா விடியகாலை 5 மணிக்கு எழுவுறீங்க, குளிக்கிறீங்க, வீட்டுல விளக்கு ஏத்துறீங்க, வெளியே போய் சூரிய கதிரை பார்த்து வணங்குறீங்க, அப்பா அம்மாவை நேரா 2 பேரையும் கூப்பிட்டு கிழக்கு நிறுத்துறீங்க, வாழை இலை அறுக்கிறீங்க, வாழை இலை கீழே போடுறீங்க, அதுக்கு மேலே ஏறி அவங்கள நிக்க சொல்றீங்க, 2 பூ போடுங்க, பூ போட்டு அந்த பூ மேல அவங்கள ஏறி நிக்க சொல்லுங்க. சரியா? நிக்க சொல்லிட்டு அவங்க பாதத்தை முதலில் தண்ணி வாத்து கழுவுங்க, அதுக்கப்புறம் பால் வாத்து கழுவுங்க, அதுக்கப்புறமா மஞ்சள் பூசி பொட்டு வச்சு, சரியா, அதுக்கு பூ போட்டு அவங்க 2 காலையும் எட்டி கப்புன்னு பிடிச்சிருங்க. ஏன்னா பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு நிகராக இந்த உலகத்தில், இந்த சர்வ லோகத்தில் ஏதேனும் தெய்வம் உண்டா?
இல்லையா.
ஏதாவது தெய்வம் உண்டா? கண்ணுக்கு தெரிந்த கடவுளை எட்டி உதைத்தால் சாபம் வருமா வராதா?
வருங்க ஐயா.
நீ யாரை நம்பி கையை கோர்த்து ஓடினாயோ அவன் ஒரு நாள் உன்னை சரியில்லை என்று கையை கலட்டி விடுவான். மீண்டும் எங்க வந்து நிப்ப நீ? அதே தாய் தந்தை இடத்தில் தானே நான் செய்த தவறை உணர்ந்து விட்டேன் அப்படின்னு காலை பிடித்து அழுவும் போது உன்னுடைய கரு கெட்டு போயிருக்கும், உன் வயித்துல ஒரு குழந்தை இருக்கும், உன் இடுப்புல ஒரு குழந்தை இருக்குமே, அதை யார் பார்ப்பார்கள்? அதே தாய் தந்தை தானே.
அதே தாய் தந்தை மீண்டும் அதே தாய் தந்தை கிட்ட அந்த 2 குழந்தையும் விட்டுட்டு இன்னொருவருடன் காதல் வருமே உன்னுடைய வயது காரணமாக, அப்போது எங்க போய் உன்னை வைப்பது?
ஆமாங்க ஐயா.
அதனால அந்த தாய் தந்தை அந்த இடத்துல நிக்க வச்சு பாதத்தை கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து மீண்டும் பூக்களை போட்டு அவர்கள் கையிலே பூக்களை கொடுத்து நீண்டு படுத்து, சரியா, தன்னுடைய நெற்றியை தன்னுடைய தாய் தந்தையுடைய பாதத்திலே வைக்கப்பட்டு அவர்களை மனசார வேண்டி அந்த வேண்டும் போது அவர்கள் கண்ணிலிருந்து வரும்பார் அந்த ஜலம் தண்ணி, அப்போது உங்களை மன்னித்து விட்டார்கள், சாபம் குறைந்து கொண்டு வருகிறது. சரியா, சாபம் குறைந்து கொண்டு வருகிறதுன்னு அர்த்தம். இதுதான் சாபத்தை போக்க முடியுமே வழிய வேற எப்படி நீ 100 கோடி கொடுத்தாலும் சாபங்கள் போக்காது. வெள்ளைக்காரன் எந்த நாயோ நம்ம நாட்டுக்கு நாகரிகம் சொல்லி கொடுக்க வந்தான். நீ ஏன்டா கோமணம் கட்டினுக்கிற, பேண்ட் சர்ட் போடு, நீ ஏன்டா எப்ப பாரு சும்மா இருக்கிற, நீ கோட்டு சர்ட் போடு, நீ இந்த சாப்பாட்டை சாப்பிடு, இந்த சாப்பாட்டை நீ எடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு நம்மளதெல்லாம் புடுங்கி எடுத்துட்டு போனா பத்தி அவன் நல்லா வாழ்றதுக்கு அவன் சொல்லி கொடுத்த பாரம்பரியம் தான் கேக்கு வெட்டுறது. கேக்குல ஒரு அமிலம் கலக்கிறான் சீக்கிரமா உயிர் போறதுக்கு. இன்னைக்கு அதை வெட்டி நீ தின்றது மட்டுமல்லாம உலக நாட்டுக்கெல்லாம் சப்ளை பண்றியே, அது எவ்வளவு கருமா நீ சேர்த்துற. சைவ சாப்பாட்டுக்கு மார்க் பச்சை கலர்ல கொடுத்துருப்பான், நீண்ட நாள் வாழ்வாயின்னு. அசைவ சாப்பாட்டுக்கு மார்க் ரெட் கலர்ல கொடுத்துருப்பான், நீ சீக்கிரமா செத்து போயிருவ அபாயண்டான்னு. ஆனா பிறந்த நாளுக்கு நீ போய் பாரு, வெள்ளைக்கார தூரம் மாதிரி இவரு அசைவ சாப்பாடு போட்டு உக்காந்துப்பாரு. எந்த கணக்குல வரும் அது? உன் பாவ கணக்குல வரும். மடையனே, பிறந்த நாளை நீ தாய் தந்தையோடு வழிபட்டால் மட்டுமே நீ தீர்க்க ஆயுள் பெற்றுவாய். நீ கரிசோறு போட்டு கமநாட்டிகள் உன்னுடைய குடும்பத்தை நாசம் பண்ணும். எல்லா வட்டத்தோடு சேர்ந்து நீ குடியும் கூத்தியும் ஒன்றாக நடத்திவிட்டால் உன் குடும்பம் நடு தெருவுக்கு வரும். பிறந்த நாள் கொண்டாடுவதே இப்படிதான் எளிமையாக கொண்டாடணும். நான் சொன்னது போலதான் கொண்டாடணும். அப்படி கொண்டாடினால் தாய் தந்தை சாபம் உடனடியாக உங்களிடத்தில் வெளியே கிளம்பும், வெளியே போயிடும். சரியா? இப்படிதான் நீங்கள் தாய் தந்தை இடத்தில் இருக்கும் சாபத்தை போக்கிக்க முடியும். இதுக்கு ஏதாவது வேற உங்களுக்கு தேவைப்படுதா, இல்லை இது போதுமா?
இல்லையா, இன்னொரு ஒரு விஷயங்க. அப்படி சாபம் கொடுத்துடுறாங்க ஐயா. அதே தாய் தந்தை மறைந்து விட்டால், கொடுத்துட்டு மறைந்து விட்டால், மறைந்து விட்டால், இறந்து விட்டால் அதற்கு என்ன வழிமுறை ஐயா?
கொடுத்துட்டு சாபத்தை கொடுத்துட்டு இறந்து விட்டால் சாபத்தை எப்படி போக்குவது?
ஆமாங்க ஐயா.
அதாவது சாபத்தை கொடுத்து பெண் பிள்ளை இது போல இல்ல ஆண் பிள்ளை இது போல செய்திருச்சேன்னு சாபத்தை கொடுத்து மண்ணை வாரி இறைச்சிட்டு, இல்ல போய் ஒரு கோவில்ல வேலை திருப்பி நட்டுட்டோ, இல்ல வேற எங்கேயாவது சாவலோ இல்ல கோழியோ தூக்கிட்டோ ஏதாவது பண்ணிட்டு இறந்து விட்டால் கண்டிப்பாக தண்டையிலிருந்து தப்பிக்க முடியாது.
தவறு செய்தவன் கண்டிப்பாக திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. தப்பு செய்தவன் மரணத்தை மீட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கோவில் கட்டி அவர்களை கும்பிட்டாலும் பாவம் தீராது, சாபத்துல வந்துடும். சரியா? அவர்களுடைய பிள்ளைகள் மாபெரும் கொடுமையை அனுபவிப்பார்கள். யாரு? அந்த இறந்தவர்களுடைய பேரம் பேத்தி கண்டிப்பாக அனுபவிச்சு ஆவார்கள். இதுல இருந்து ஒண்ணும் தப்பிக்க முடியாது. அப்ப இவங்க என்ன பண்ணும்? தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும், பெண் இப்படி நிறைய வருஷம் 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 கடல்ல போய் இறங்கி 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 அப்படி ஓரளவு குறைக்கணும்னா வருடம் வருடம் கடலுக்கு போய் தலைமுழுகி அவர்களுடைய பெற்றவர்கள் நினைத்து வருந்தி, சரியா, திதி கொடுத்தால் கண்டிப்பாக படிப்படியாக சாபக்கேடு குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனாலும் 100% குறையாது. குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
அடுத்தது கேள்வி பஞ்சமாகி விட்டதா?
ஆமாங்க ஐயா.
அதாவது உலகத்தில் பிறந்தவனுக்கு கேள்விக்கு பஞ்சம் ஆகக்கூடாது. ஒரு எளிமையான ஒரு குரு இருக்கிறாருன்னா பசுமையான கேள்விகளை கேட்டுக்கொண்டே போக வேண்டும்.
ஐயா.
சரியா?
ஐயா, வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிலையா இருக்கிறது, அதிகமாக பண வரவு வர்றதுக்கு என்னய்யா செய்யணும்?
இது வந்து தொகுப்பு வந்து நம்ம பதிவு வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரே பதிவு போட்டாகணும். ஏன்னா அவங்களுடைய வீட்டில் தெய்வத்தை நம்ம தங்க வைக்கிறதுக்காகவும், அதே போல் அவங்க என்ன செய்தால் அந்த தெய்வம் அங்கேயே இருக்கும் அப்படின்ற எளிமையான பரிகாரத்தையும் நம்ம வீடியோ பதிவாக கேட்டிருக்காங்க நிறைய பேர். அதை வீடியோ பதிவாக போட்டுடலாம். இப்போதைக்கு இந்த லைவ் ப்ரோக்ராம் பார்க்குற எல்லாருக்கும் தீர்க்க ஆயுளோட, மன நிம்மதியோட, சண்டை சச்சரவு இல்லாமல் பேரும் புகழோட கோபுரம் போல் வளர்ந்து கோபுரத்துக்கு மேல் இருக்கும் கலசம் போல செங்குத்தாக இருந்து மஞ்சள் குங்குமத்தோடு பாக்கியத்தோடு நிறை செல்வம் பெற்று அவர்களுடைய குலதெய்வத்துடைய ஆசி பெற்று இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் பெற்று குருமார்களுடைய அனுகிரகத்தோடு தீர்க்க ஆயுஷ்மான் பவ. எல்லா நம்மளுடைய சேனை பார்க்கின்றவரும் பார்க்க முடியாம தவிக்கின்றவரும் நம்மளுடைய ஓம் ஸ்ரீ குருஜி தவசத்திர பீடத்துக்கு வந்து கொண்டிருக்கிற பக்த கோடிகளும் வர முடியாமல் தவித்து கொண்டிருப்பவர்களுக்கும் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் மூலியமாக அனைவரும் நல்ல நிலையான நிம்மதி உடல் ஆரோக்கியம் பெற்று வாழ நான் இறைவனை தினந்தோறும் வேண்டுகிறேன். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா.
குருவே சரணம்.